விளக்கை எப்படி வாசனையுள்ள விளக்காக மாற்றுறது, அது மட்டும் இல்லாமல் நம்ம வீட்டில் தூக்கி போடக்கூடிய இந்த மாதிரி வேஸ்ட்டான பிளாஸ்டிக் டப்பாவை எப்படி சூப்பராக ஒரு அழகான விளக்கு ஸ்டாண்டாக நம்ம எப்படி கொண்டு வர்றது, இது ரொம்பவே பார்க்கறதுக்கு அழகாக இருக்கும். இது எப்படி நம்ம செய்யறது, எண்ணெய் கம்மியாக அதே நேரத்தில் ரொம்ப நேரம் எரியக்கூடிய விளக்கை நம்ம எப்படி செய்யறது, இது போல் எல்லா டிப்ஸும் இந்த வீடியோவில் இருக்க போது. Welcome to day with kitchen. நம்ம சேனலில் நிறைய கிச்சன் டிப்ஸ் சொல்லிட்டு இருக்கோம். இந்த டிப்ஸ் எல்லாம் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்ம சேனல் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. டெய்லியும் டிப்ஸை தெரிஞ்சுக்கோங்க. மறக்காமல் பக்கத்தில் இருக்க நோட்டிஃபிகேஷனை ஆல் அழுத்திக்கிட்டு பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். டிப் 1, இனி விளக்கு தனியாக ஊதுபத்தி தனியாக ஏற்ற வேணாங்க. ஒரே ஒரு விளக்கு ஏற்றுனீங்கன்னா சூப்பராக வீடே வாசனையாக இருக்கும். அது எப்படின்னு சொல்கிறேன். இதுக்கு கற்பூரம் இருக்குது பார்த்தீங்களா, அதை நல்லா பொடி பண்ணி கொஞ்சமாக எடுத்துக்கோங்க. உங்கள் வீட்டில் சாம்பிராணி எந்த சாம்பிராணி தான் எடுத்துக்கோங்க. இது முக்கியமாக தசங்கம் அப்படிங்கிற கூண் எடுத்து சாம்பிராணி எடுத்துக்கிங்கன்னா ரொம்பவே வாசமாக இருக்கும். ஸோ இந்த மாதிரி சாம்பிராணியும் நல்லா பொடி பண்ணி பவுடராக்கி எடுத்துக்கோங்க. ஸோ இது ரெண்டையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இந்த மிக்ஸ் பண்ண இந்த பவுடரை நம்ம வந்து விளக்கு எண்ணெயில் நீங்கள் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. அதுக்கப்புறமேட்டு நீங்கள் விளக்கு ஏற்றுனீங்க அப்படின்னா வீடே நல்ல வாசனையாக இருக்கும். கோயிலில் இருக்கிற அந்த அளவுக்கு வாசனையாக இருக்குங்க. அது மட்டும் இல்லாமல் விளக்கும் நல்லா எரியும், வாசனையாகவும் இருக்கும். இந்த மெத்தடை கண்டிப்பாக நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள், சூப்பராக இருக்கும். சரி வாங்க அடுத்த டிப்க்கு நம்ம போகலாம். பொதுவாகவே நம்ம விளக்கை ஏற்றி கொஞ்ச நேரத்தில் அந்த திரி வந்து கொஞ்சம் கொஞ்சமாக அணைய ஆரம்பிக்கும். இதெல்லாம் நம்ம கையில் தொட்டு தள்ளுற மாதிரி இருக்கும். இது ஒரு சில நேரத்தில் கையில் நமக்கு சூடுபடும். ஸோ இது படாமல் இருக்கிறதுக்கு ஊதுபத்தி வந்து நம்ம எரித்து முடித்த ஊதுபத்தியோட பேக் சைடில் கொஞ்சம் இருக்கும் இல்லைங்களா, அதை எடுத்து நம்ம இந்த மாதிரி திரி தள்ளுறதுக்கு ரொம்பவே யூஸ் பண்ணலாம். இது ஈஸியாக நம்ம ஹேண்டிலும் பண்ணிக்கலாம். நம்ம தள்ளுறதுக்கும் யூஸ் பண்ணிக்கலாம். கையில் வந்து நம்ம கொஞ்சம் கூட நெருப்பு படாது. நாங்கள் அடுத்த டிப்புக்கு போகலாம். இந்த டிப்பில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம விளக்கு ஏற்றுறதை விட அது கீழே ஊற்றுற எண்ணெய் தாங்க அதிகமாக இருக்கும். ஸோ அது படாமல் இருக்கணும்னா நம்ம வீட்டில் இந்த மாதிரி இலைகள் இருந்தது அப்படின்னா இந்த இலைகளை கீழே வச்சிங்கன்னா பார்க்கறதுக்கு அழகாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். ஒருவேளை உங்கள் வீட்டில் இலைகள் இல்லை அப்படின்னா கொஞ்சமாக கோலமாவை கீழே தூவிட்டு அது மேலே நீங்கள் விளக்கு வச்சிங்க அப்படின்னா அதில் இருக்கக்கூடிய எண்ணெய் அந்த கோலமாவில் படும். ஸோ ஈஸியாக நம்ம கோலமாவையும் க்ளீன் பண்ணிக்கலாம். ஸோ இந்த மாதிரி மெத்தட்லையும் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். வாங்க அடுத்த டிப்புக்கு போகலாம். நம்ம எப்பயுமே ஒரே மாதிரி விளக்கு எண்ணெய் வச்சுட்டே இருக்கோம் இல்லையா? ஸோ இந்த தடவை கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக வைக்கணும். அதே சமயம் எண்ணெயும் கம்மியாக பிடிக்கணும் அப்படின்னா இந்த மெத்தட் ட்ரை பண்ணி பாருங்கள். கொஞ்சமாக அரிசி போட்டுக்கோங்க. அதில் மூழ்கிற அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கோங்க. இதுக்கு நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய இயர்பட்ஸ் இருந்தாலே போதுங்க. ஸோ இது கொஞ்சமாக ஊற்றி அந்த இயர்பட்ஸ் மேலே இருக்க பஞ்சு வந்து தண்ணியில் நனையாத அளவுக்கு பார்த்துக்கோங்க. இப்போ அது மேலே ஃபுல்லாகவே நீங்கள் ஆயில் ஊற்றிக்கோங்க. ஒரு ஸ்பூன் ஆயில் ஊற்றினீங்கன்னா போதுங்க. இது பார்க்கறதுக்கு அழகாக இருக்கும். உங்களுக்கு வேணும்னா இதில் கலர்ஸும் நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். ரொம்பவே சூப்பராக க்யூட்டாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்து ஒரு முக்கியமான டிப்புங்க. இந்த மாதிரி உங்கள் வீட்டில் வேஸ்ட்டான நெயில் பாலிஷ் ரொம்பவே பழசாக இருந்தது அப்படின்னா இதுக்கு பின்னாடி நம்ம அப்ளை பண்ணி விட்டுட்டோம் அப்படின்னா விளக்கில் கொஞ்சம் கூட ஆயில் லீக் ஆகாது. ட்ரை பண்ணி பாருங்கள். நம்மளோட சூப்பரான ஒரு டிப் தாங்க இது.
ஒரு பிளாஸ்டிக் டப்பாவில் சூப்பராக நமக்கு வீட்டுக்கு தேவையான இந்த மாதிரி ஒரு விளக்கு ஸ்டாண்டே ரெடி பண்ணலாம். கண்டிப்பாக இதை செஞ்சிங்கன்னா இது எங்கே வாங்கினீங்கன்னு தான் கேட்பாங்க. அந்த அளவுக்கு பார்க்குறதுக்கு அவ்வளோ அழகாக இருக்குங்க. இதை நம்ம எப்படி வீட்டிலே செய்யலாம், அதுவும் ரொம்பவே செலவே இல்லைங்க. இது நீங்கள் கடையில் 500 600 போட்டு வாங்க தேவையில்ல. இது எப்படி செய்யுதுன்னு வாங்க பார்க்கலாம். இதுக்கு நான் அக்லிக் கலர்ஸ் எடுத்துருக்கேன். இது வந்து நீங்கள் கோல்டு கலர் எடுத்துக்கோங்க. இது 25 ருபீஸ் தாங்க ஆகும். ஸோ இது ஒன்று வாங்கி வச்சுக்கோங்க. இதுக்கு நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய க்ளூ, எந்த க்ளூ இருந்தாலும் எடுத்துக்கோங்க. கொஞ்சமாக ஒயிட் சிமெண்ட் இருந்தால் போதுங்க. சூப்பராக நம்ம விளக்கு ரெடி பண்ண போகிறோம். இதுக்கு கொஞ்சமாக நான் ஒயிட் சிமெண்ட் வந்து வேஸ்ட்டான ஒரு பாத்திரத்தில் எடுத்துக்கோங்க. இதில் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நல்லா ஒரு தோசை மாவு பதத்துக்கு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இது அப்பப்போ கட்டி ஆயிடுச்சு அப்படின்னா கொஞ்சம் தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. கூடவே இதில் நம்ம ஏற்கனவே வச்சுருக்க க்ளூவையும் ஆட் பண்ணிக்கிறோம். க்ளூ போடும்போது இன்னும் நல்லா டைட்டாக இருக்கறனால கொஞ்சம் கூட வடையவே வடையாது. ஸோ சூப்பராக இருக்கும், ஸ்ட்ராங்காகவும் இருக்கும். ஸோ அதுக்காக போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இந்த கலவையோட இதை நம்ம ரெடி பண்ணி வச்சுட்டோம் அப்படின்னா இதுக்கு மேலே நம்ம செய்ய ஆரம்பிச்சிடலாம். இப்போ நம்ம வீட்டில் எந்த மாதிரி விளக்கு இருந்தாலும் பரவாயில்லைங்க. உங்கள் வீட்டில் யூஸ் பண்ணிட்டு இருந்த விளக்கு இருந்தாலும் பரவாயில்ல, இல்லை புது விளக்கு இருந்தாலும் பரவாயில்ல. இதில் நீங்கள் ரெண்டு சைஸாக எடுத்துக்கோங்க. ஒன்று சின்ன சைஸ், ஒன்று பெரிய சைஸ். இந்த மாதிரி எடுத்துக்கிட்டிங்கன்னா பார்க்கறதுக்கு அழகாக இருக்கும். நீங்கள் இதில் எவ்வளோ பெரிய விளக்கு வேணாலும் செஞ்சுக்கலாங்க. இந்த விளக்கு ஸ்டாண்டு ரொம்பவே அழகாக இருக்கும் பார்க்கறதுக்கு. இந்த மாதிரி உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய கொஞ்சம் திக்காக இருக்கக்கூடிய ஒரு பேப்பர் எடுத்துக்கோங்க. இது பிளாஸ்டிக் கவர் தான். ஸோ இதில் இந்த மாதிரி நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய ஒரு பிளாஸ்டிக் டப்பாவை கமுத்தி வச்சுக்கோங்க. எல்லா விளக்கையும் நம்ம கமுத்தி வைக்க போகிறோம். நான் எப்படி எல்லா விளக்கையும் கமுத்தி வச்சுக்கணும் அதே போல் எல்லாத்தையும் ரிவர்ஸில் அப்படியே திருப்பி நீங்கள் கமுத்திக்கோங்க. ஸோ அப்போ தான் இது பார்க்குறதுக்கு ரொம்பவே அழகாக இருக்கும். முதல்ல இதை நல்லாவே நெருக்க நெருக்கமாக வச்சுக்கோங்க, அப்போ இன்னும் அழகாக இருக்கும். ஸோ நான் எப்படி வச்சுருக்கணும் அதே போல் நீங்கள் வச்சுக்கோங்க. நான் உள்ளே வந்து சின்ன சைஸ் விளக்கும் வெளியே பெரிய சைஸ் விளக்கும் வச்சுருக்கேன். இப்போ நம்ம ஏற்கனவே ரெடி பண்ணி வச்சுருக்கோம் இல்லைங்களா அந்த சிமெண்ட் பேஸ்ட்டு. ஸோ அதில் இதை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. சப்போஸ் உங்களுக்கு கொஞ்சம் கெட்டியாயிடுச்சு அப்படின்னா கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஓரளவுக்கு ரொம்ப தண்ணியாக இருக்க வேணாம், கரெக்டாக இருக்கிற அளவுக்கு ஊற்றி இதை நல்லா ஊற்றிக்கோங்க. கரெக்டாக இந்த விளக்கு ஃபுல்லாக கவர் ஆகிற மாதிரி நல்லா ஊற்றிக்கோங்க. இதை ஊற்றிட்டு நீங்கள் வந்து அப்படியே வச்சுருங்க. ஒரு 5 to 6 hours அளவுக்கு இதை தொடவே கூடாது. ஸோ இது நல்லா இந்த ஈரம் எல்லாம் போய் காயணும். முடிஞ்ச அளவுக்கு வெயில் இருந்தால் வச்சுக்கோங்க, இல்லைன்னா ஃபேன் கிட்ட வச்சுக்கோங்க. இதை தொடாத அளவுக்கு நீங்கள் பத்திரமா வச்சுக்கோங்க. ஸோ அது 5 to 6 hours கழிச்சு இது நான் எப்படி இருக்குன்னு உங்களுக்கு காட்டுறேன் பாருங்களேன். இதோட அவுட்புட் நல்லாவே சூப்பராக இருக்குங்க பார்க்கறதுக்கு. அழகாக அந்த விளக்கோட ஷேப்பெல்லாம் தனித்தனியாக சூப்பராக தெரிஞ்சிருக்கும். இப்போ பார்க்கறதுக்கு ரொம்பவே அழகாக இருக்குது இல்லைங்க. நம்ம தனித்தனியாக வைக்கிறத விட இந்த மாதிரி வைக்கும்போது பார்க்கறதுக்கு ஒரு அழகான ஒரு கோலம் போட்ட மாதிரி இருக்குது. ஸோ இந்த விளக்கு வந்து நீங்களே செஞ்சிங்கன்னா யாருமே நம்ப மாட்டாங்க. இந்த மாதிரி நீங்கள் செஞ்சு ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ இதுக்கு மேலே இன்னும் கொஞ்சம் டெக்கரேஷன்ஸ்க்கு நம்ம கோல்டு கலர் போட போகிறோம். நான் ஏற்கனவே சொன்னது போல் அந்த அக்ரிலிக் கோல்டு கலர்ஸை எடுத்துக்கோங்க. இதுக்கு தேவையான ஒரு வீட்டில் இருக்கக்கூடிய ப்ரஷ்ஷு இல்லை நீங்கள் ஸ்டேஷ்னரி கடையிலேயே இருக்கும். ஸோ இந்த மாதிரி ஒரு ப்ரஷ் எடுத்துக்கோங்க. இது ஃபஸ்ட்டு நான் வந்து ஒரு கோட்டிங் மேலே கொடுத்துக்கிறேன். ஸோ இதுக்கு மேலே கொடுத்துட்டு உங்களுக்கு வேணும் அப்படின்னா இன்னும் கொஞ்சம் டார்க்காக வேணும்னா கூட நீங்கள் மேலே ஒரு கோட்டிங் கொடுத்துக்கோங்க. இதுக்கு பிறகு முக்கியமானது அந்த விளக்குக்குள்ளேயும் நீங்கள் கொடுத்துக்கோங்க. விளக்குக்குள்ளே கொடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா இன்னுமே கோல்டு கலர் பார்க்கறதுக்கு ரொம்பவே அழகாக இருக்கும். ஸோ அதனால் விளக்குக்குள்ளேயும் கொடுத்துருங்க.
இதை ஃபுல்லாக நான் கொடுத்துட்டு உங்களுக்கு எப்படி இருக்குன்னு நான் காட்டுறேன் பாருங்க. ரொம்பவே சூப்பராக இருக்கும். நீங்களே ஷாக் ஆகிடுவீங்க, அந்த அளவுக்கு அழகாக இருக்கும். ஸோ நீங்கள் வாசலில் கோலமே போட தேவையில்லைங்க. இந்த மாதிரி ரெடி பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா உங்கள் தீபாவளி, கார்த்திகை தீபம் எந்த பண்டிகை வந்தாலும் சூப்பராக கலக்கலாம். ஸோ இந்த மாதிரி ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. இதை சென்டர் பகுதியில் கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கிட்டு அதில் நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய என்ன ஃப்ளவர்ஸ் இருந்தாலும் சரிங்க, கொஞ்சமாக சென்டரில் ஃப்ளவர்ஸ் போட்டுட்டுவீங்க அப்படின்னா பார்க்குறதுக்கு அவ்வளோ அழகாக சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக நீங்களும் இதே மாதிரி உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இதை செய்கிறதும் ஈஸி தான். ஸோ பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருக்குது. கண்டிப்பாக எல்லாருமே உங்களை கேட்பாங்க. நீங்களும் இதே போல் செஞ்சு பார்த்துட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நான் சொன்ன டிப்ஸ் எல்லாம் உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். அப்படி உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னா இந்த வீடியோக்கு ஒரு மறக்காமல் ஒரு லைக் பண்ணிக்கோங்க. இதே மாதிரி நீங்களும் செஞ்சுட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். தொடர்ந்து நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இதே போல் இன்னொரு நிறைய டிப்ஸோட உங்களை நான் சந்திக்கிறேன். பாய். Thanks for வாட்சிங்.